Om sakthi, ஓம் ஆதிபராசக்தி. என் அன்பு குழந்தையே, உன்னை சுற்றி நடக்கும் தீய செயல்களையும் சதி வேலைகளையும் பற்றி கூறவே நான் இப்பொழுது உன்னிடம் பேச வந்துள்ளேன். உன்னிடம் அன்பு காட்டி பாசம் வைத்து ஒட்டி உறவாடி கொண்டிருப்பவர்கள் சிலரை பற்றித்தான் கூற வேண்டும். கூற வந்துள்ளேன். இத்தனை நாள் அவர்கள் சொல்வதை கேட்டுக்கொண்டிருந்தாய். இனி கேட்காதே, அது உனக்கு நல்லது அல்ல. அதை பற்றி உனக்கு உணர்த்தவே உன்னுடன் பேச வந்துள்ளேன். நீ இதுவரை அனுபவித்த துன்பத்தை விட பல மடங்கு சந்தோஷத்தை நான் உனக்கு தருவேன். என்னை முழுமையாக நம்பிய என் குழந்தையே, உன் துன்பங்களும் வேதனைகளும் இன்றோடு முடிந்து விட்டது. உன் கர்ம வினைகள் முடிந்து விட்டது. இனி கவலைப்பட எதுவும் இல்லை. நாம் எவ்வளவு தான் மற்றவர்களுக்கு நன்மைகளும் உதவிகளும் செய்தாலும் அவையெல்லாம் அவர்களுக்கு தெரிவதில்லை, புரியவும் இல்லை என்று என்னிடம் வந்து பலமுறை அழுது கொண்டிருந்தாய். கவலைப்படாதே என் தங்கமே, உன் முழு மனதை நான் அறிவேன். நீ யாருக்கும் எந்தவித தீங்கும் கெடுதலும் செய்ததில்லை. உன்னை பற்றி எனக்கு தெரியும். நீ மற்றவர்களை நம்பி நம்பி இதுவரை ஏமாந்தது எல்லாம் போதும். எழுந்திரு, விழித்திடு, யாரையும் நம்பாதே. உன் தாய் என்னை நம்பு. உன்னிடம் நான் எப்பொழுதும் ஒன்றை மட்டுமே கூறுவேன். உனக்காக உன் தாய் இருக்கின்றேன் என்பதை மறந்து விடாதே என் தங்கமே. நீ சில சமயம் கோபத்தோடு மற்றவர்களை திட்டிருக்கிறாய். ஆனால் அவர்களோ உன் கோபத்தை மட்டுமே பார்க்கிறார்கள். அந்த கோபத்தில் இருக்கும் உண்மையை பார்க்க மறுக்கிறார்கள். ஆனால் அதை நான் அறிவேன். தங்கமே, உன் கோபத்தில் உள்ள அன்பையும் உரிமையையும் எப்பொழுது உணர்கிறார்களோ அப்பொழுது மனம் வருந்துவார்கள். இதுவரை உன் வாழ்வில் எவ்வளவோ பிரச்சனைகளையும் கவலைகளையும் சந்தித்திருக்கிறாய். இப்பொழுது இனிமேல் எதுவும் உனக்கு நடக்காது. இனி உன் வாழ்வு முழுவதும் மகிழ்ச்சியாகத்தான் இருக்க போகிறது. உன் கை ஓங்கும் நாள் வந்து விட்டது பிள்ளையே. உன் மனதை பக்குவப்படுத்திக் கொள். அனைவருக்கும் உதவி, அனைவரிடமும் அன்பு காட்டு. உன் கஷ்டத்திற்கு ஒரு முடிவு வரப்போகிறது. உனக்கு நாளை விடியலில் இனியதாக இருக்க போகிறது. உன்னுடைய மகிழ்ச்சியான காலம் வந்து விட்டது. நல்லதே நடக்கும். என்றும் உனக்கு துணையாக உன் அம்மா நான் இருக்கின்றேன். உன்னையும் உன் குடும்பத்தையும் காக்கும் பொறுப்பை என்னிடம் வைத்துவிட்டாய் அல்லவா? உன் தாய் காத்தருளுவேன் தங்கமே. எந்த சூழ்நிலையிலும் உன்னையும் உன் குடும்பத்தையும் கைவிட மாட்டேன். என்னை நம்பிய என் பிள்ளையை நான் ஒருபோதும் ஏமாற்ற மாட்டேன். நம்பிக்கையோடு காத்திரு, நிச்சயம் நல்லது நடக்கும். உன் அம்மா என்றும் உனக்கு துணை இருப்பேன். Om sakthi.
என்ன பண்றது? Om sakthi, ஓம் ஆதிபராசக்தி, Om sakthi, ஓம் ஆதிபராசக்தி.